உங்களுக்கு ஏசிஎல்ல ப்ராப்ளம் இருக்கா, லிகமெண்ட் இன்ஜுரியா? ஒரு தடவை நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, நாங்கள் உங்களை ஃபிசிக்கலாக அசஸ் பண்ணி பார்க்குறோம். ஆப்ரேஷன் தேவையா தேவையில்லையாங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணி முடிவெடுப்போம். முடிந்த அளவு ஆப்ரேஷன் இல்லாமல் சரியாகிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஹாய், நான் doctor Jeyachandran, Sun Hospital Madurai. A C L injury, anterior cruciate ligament காயமடைந்தாலோ இல்லை கிழிந்து போய்விட்டாலோ நம்மளால் வந்து கரெக்டாக நேரம் நடக்க முடியாது. ஒரு ஸ்லிப் ஆகிற மாதிரியான ஒரு ஃபீலிங் வரும். ரிப்பீட்டடாக கீழே விழுந்துருவோம், வலி ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அப்போ நம்மளை உடனடியாக வந்து ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இந்த ஆப்ரேஷன் எல்லாருக்கும் பொதுவானதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இப்போது நம்ம வந்து ஒரு போலீஸாக இருக்கோம், இல்லை நான் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனாக இருக்கேன், நான் வந்து திருப்பி உடனே வந்து அடுத்து ஓடணும், அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. நான் ஒரு ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறேன், பைக்கில் போவேன் வருவேன், கார் ஓட்டுவேன், நான் நடப்பேன், வாக்கிங் போவேன், அந்த மாதிரியான நார்மலாக இருக்கிறவங்களுக்கு சர்ஜரி தேவையா அப்படின்னு கேட்டால் சில பேருக்கு சர்ஜரி தள்ளி போடலாம், இல்லை சில பேருக்கு ஆப்ரேஷனை சுத்தமாக தவிர்க்கவும் முடியும். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்ட்டு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இதே ஏசிஎல் இன்ஜுரினால நம்ம சன் பிசியோதெரபி கிளினிக்கு வந்து கண்டினியூஸாக வந்து பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் எடுத்து கம்ப்ளீட்டாக ஆப்ரேஷன்லேருந்து தப்பித்த ஒரு நபர் தான். அவரோட பேர் கார்த்திக். இப்போ வயசு நாற்பத்தி மூணு, அப்போ வந்து முப்பத்தி ஏழு வயசுல வந்தார். அப்பயும் அவங்க ஒய்ஃப் கூட தான் வந்தார். சிவியர் பெயினோட வந்தார். கிட்டத்தட்ட அப்போ அவருக்கு நூறு நாளைக்கு மேலே டெய்லி வந்து ஒரு ஒன் ஹவர் அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். ஏன் அப்போ நூறு நாள் மேலே ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னா அப்போ வந்து நம்ம கிட்ட இருந்த எக்யூப்மெண்ட்ஸ் அந்த மாதிரி இருந்தது. இப்போ ரொம்ப அட்வான்ஸ்டாக மாறிடுச்சு. ஏன்னா இப்போ வந்து நாங்கள் வந்து லேசர் முத கொண்டு கொடுக்குறோம், நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் வச்சிருக்கோம். அந்த உள்ள இருக்கிற லிகமெண்ட்டை சுற்றி இருக்கிற வூண்ட் ஹீலிங்க்கு இப்போ லேசர் ட்ரீட்மெண்ட் கொடுத்து டென் டேஸ்ல அவருக்கு நாங்கள் சரி பண்ணி கொடுத்துட்டோம். பட் அப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து நூறு நாளைக்கு மேலே treatment, exercises, training, rehabilitation daily நம்ம கிளினிக்கு வர சொல்லி ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ கம்ப்ளீட்டாக சரியாயிட்டாரு. ஃபாலோ அப்ல இருந்தாரு. நிறைய தடவை ஊடல ஃபோனில் பேசியிருக்கோம். அவர் கோவில் பட்டர், அவங்க நிறைய பேஷண்ட்ஸ் அவங்க எல்லாம் அனுப்பிலாம் விட்டுருக்காங்க. இப்போ ரீசெண்டாக மறுபடியும் கீழே விழுந்திருக்காரு. இப்பயும் வந்து கண்டிப்பாக அவருக்கு ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லியிருந்திருக்காங்க. அப்பதான் திருப்பி வந்து ஞாபகம் வந்து இங்கே வந்தாங்க. இந்த வட்டம் வெறும் டென் டேஸ் தான் கம்ப்ளீட்டாக ஒரு பர்சன்ட் பெயின் இல்லாமல் சரியாயிட்டாரு. இப்பயும் சொல்லியிருக்கேன் எக்ஸசைஸ் விட்டுறாதீங்கன்ட்டு. ஏன்னா எக்ஸசைஸ் விடால விட்டதுனால தான் திருப்பி அவர் ஸ்லிப் ஆயிட்டாரு. எக்ஸசைஸ் விடாதீங்க சார், நம்ம கம்ப்ளீட்டாக நார்மல் ஆயிடுவோம்னு சொல்லியிருக்கேன் நான். அவர் நல்ல பெர்ஃபெக்டான மனிதர், கரெக்டாக எக்ஸசைஸ் பண்ணக்கூடியவர் தான். திருப்பி கண்டினியூஸாக எக்ஸசைஸ் பண்ணி இந்த ஏசிஎல் இன்ஜுரியிலிருந்து கண்டிப்பாக தப்பிச்சிருவாருன்னு நம்புகிறோம். அவரோட ரிவ்யூ வருது பாருங்க. எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு ஏசிஎல்ல ப்ராப்ளம் இருக்கா, லிகமெண்ட் இன்ஜுரியா? ஒரு தடவை நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, நாங்கள் உங்களை ஃபிசிக்கலாக அசஸ் பண்ணி பார்க்குறோம். ஆப்ரேஷன் தேவையா தேவையில்லையாங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணி முடிவெடுப்போம். முடிந்த அளவு ஆப்ரேஷன் இல்லாமல் சரியாகிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். Thank you.
நமஸ்காரம். என் பேர் வந்து கார்த்திக். நான் வந்து மதுரையில் பிறந்து மதுரையிலே வளர்ந்து இங்கே தான் இருக்கிறேன். எனக்கு ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து கீழே விழுந்ததில் ஜவ்வு கிழிஞ்சு போச்சு. அதுக்கு உடனே ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்ததுல இல்லை உடனே ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஆப்ரேஷன் பண்ணுற நிலைமையில நான் இல்லை. என்னடா இந்த மாதிரி வயசு வந்து எனக்கு வந்து அப்போ கம்மியான வயசு, அதனால் வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது சாரை வந்து பார்த்தேன். பார்க்கும்போது அவங்க வந்து சொன்னாங்க, நீங்கள் வந்து டெய்லி வந்து ஃபிசியோதெரப்பி வாங்க, உங்களுடைய அடுத்தது எப்படி இருக்குன்னு பார்ப்போம், இப்போ வந்து ஆப்ரேஷன் பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே மனசில் ஏற்றிக்கிட்டு அப்படியே ஒரு கண்டினியூவாக ஒரு நூற்றி இருபது நாள் வந்து நான் அவங்க சொன்ன ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையும் நான் பார்த்தேன். பார்த்ததில் எனக்கு அப்படியே cure ஆயிடுச்சு, அந்த வலியே எனக்கு இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் சந்தர்ப்பம் சொன்னா நான் எக்ஸசைஸை விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி கொஞ்சம் வீட்டிலேயே விழுந்துட்டேன். கால் வந்து திருப்பி அந்த இடது காலில் வந்து எனக்கு பெயின் வந்துருச்சு. வந்த உடனே கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் தள்ளி தள்ளி போய் இப்போ ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்ததில்ல, இல்லை மறுபடியும் ஜவ்வு கிழிஞ்சிருக்கு, நீங்கள் வந்து ஆப்ரேஷன் பண்ணணும், உடனே இம்மிடியட்டாக பண்ணணும் அப்படின்னாங்க. பண்ணும்போது ரெண்டு மாதம் நீங்கள் கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுக்கணும், சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க. அது என்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை, அது என்னால் அப்படி இருக்க முடியாதனால திருப்பி சாரை வந்து பார்ப்போம் அப்படி வந்தபோது சார் வந்து சொன்னாங்க, நீங்கள் வந்து ஏற்கனவே இந்த மாதிரிலாம் இருந்திருக்கீங்க, ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி ட்ரை பண்ணதில் இப்போ ஒரு பத்து நாள் ஃபுல்லாக எக்ஸசைஸ், அவங்க கொடுத்த அந்த ட்ரீட்மெண்ட்டு இது எல்லாமே எனக்கு பண்ணேன். பண்ணதில் எனக்கு வந்து ரொம்ப cure ஆகி இப்போ நான் நல்லா இருக்கேன். நானாகவே எந்திரிச்சு என்னுடைய கால் வந்து வலியே இல்லாமல் சுத்தமாக இன்னைக்கு இருக்கேன். இப்போ சாரை வந்து பார்த்தேன், திருப்பி மறுபடியும் எக்ஸசைஸ் பண்ணுங்க, உங்களுக்கு ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லை. நான் பார்த்த ட்ரீட்மெண்ட்டு வெறும் பத்தே நாள் தான். அதனால் வந்து சார் மாதிரி ஆளை வந்து பார்த்தீங்கன்னா அதுவே ஒரு பெரிய விஷயம் தான். இந்த மாதிரி யார் வந்தாலும் உடனே ஆப்ரேஷன் அந்த மாதிரி போகிறதுக்கு ஒரு கன்சல்டிங் பண்ணி வந்து நீங்களும் இதை ஒரு சன் பிசியோதெரப்பிக்கு வந்தீங்கன்னா அதுவே பெரிய விஷயமா இருக்கும்.
ஃபிசியோ ஃபிசியோதெரப்பி.
இது என்னுடைய நான் என் மனசுலேருந்து ஆத்மாத்மா நான் சொல்கிறேன், எனக்கு உண்மையிலே இடது காலில் பிரச்சனை இருந்தது, இப்போ அது சுத்தமாக எனக்கு இல்லை.
நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க சிக்ஸ் இயர்ஸ் முன்னாடி விழுந்த ரொம்ப பயந்தேன் நான். எனக்கு அப்போது ஃபிசியோதெரப்பி பற்றி அவ்வளோவா தெரியாது. எனக்கு அந்த இதுவே தெரியாமல் இருந்தப்போ இவர் தான் வந்து சன் ஃபிசியோதெரப்பி எப்படியோ கேள்விப்பட்டு அங்கே போகலாம்ப்பா, ஆப்ரேஷன்ஸ்லாம் வேண்டாம், பார்ப்போம், நம்ம அங்கே போய் பார்ப்போம்னு சொல்லி நம்ம ஜெயச்சந்திரன் சார் பார்த்ததில்ல, நீங்கள் வாங்க எக்ஸசைஸ் பண்ணுங்க பார்ப்போம், அதுக்கப்புறம் எதுனாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸசைஸ் பண்ணதில் இவருமே விடாமல் பண்ணாங்க. அவங்களும் அங்கேருந்த ஐ மீன் ஃபிசியோதெரபிஸ்ட்டு சூப்பராக அவங்களுக்கு எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து அதை சரி பண்ணுறதுக்கு மகா உதவி பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து அதுக்கு என்னென்ன பண்ணணுன்றதை அப்டேட்டாக இருந்தாங்க. எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஃபோன் மூலமாக அனுப்பி இதை இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு இப்போ வரைக்குமே அப்டேட்டாக வந்து சன் ஃபிசியோதெரப்பியில் எங்களுக்கு வந்துட்டே இருக்குது. மந்த்ஸ் முன்னாடி விழுந்ததாகட்டும், அதுக்கப்புறம் திருப்பியும் உள்ள வரைக்கும் ஊண்டு இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னால் நானே ஒரு செகண்ட் யோசிச்சேன், சரி என்ன பண்ணிடுவோமா அப்படின்னுட்டு. அப்போ இவர் திரும்ப சொன்னார், நம்ம ஏற்கனவே சிக்ஸ் இயர்ஸ் முன்னாடி போனோம் இல்லையா, நம்ம போய் பார்ப்போம், போய் என்ன சொல்கிறாரு பார்ப்போம், பார்த்துட்டு ஒரு முடிவு பண்ணிக்கலான்றப்ப சார் வந்து ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் பண்ணி பார்ப்போம், அதுக்கும் இது பண்ண முடியலன்னா கண்டிப்பாக நானே உங்களுக்கு வந்து சஜஸ்ட் பண்ணுறேன் ஆப்ரேஷன்ஸ்க்கு அப்படின்ட்டாரு. சரி வந்து பார்த்ததுல டென் டேஸ்லேயே அவருக்கு நல்ல ஸ்வெல்லிங் இருந்தது. அந்த ஸ்வெல்லிங்லாம் குறைஞ்செடுத்து மொதல் வந்து ஸ்லிப் ஆகிட்டே இருக்கும் நடக்கும்போது, இப்போ அந்த ஸ்லிப் ஆகிறது இல்லை, இப்போ நல்லா அவர் நடக்கிறாரு. மாடிப்படி ஏறுறதாகட்டும், வண்டி ஓட்டுறதாகட்டும், எல்லாமே அவருடைய வேலைகள் செய்யறதாகட்டும் எல்லாமே அவர் நார்மலுக்கு வந்திருக்காரு. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ஏசிஎல் பிரச்சனை இருக்குன்றதுக்காக ஆப்ரேஷனுக்கு சஜஸ்ட் பண்ண வேணாம், சன் பிசியோதெரப்பியில் வாங்க, அதை நம்புங்க. Thank you.
மறுபடியும் ஆப்ரேஷன் இல்லாமல் தப்பிச்சிட்டோம். இனிமே அந்த திருப்பி கீழே விழுகாம இருக்கணும்னா தொடர்ந்து எக்ஸசைஸ் பண்ணுங்க.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
கண்டிப்பாக ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.